யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlogs channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா, ஈரோட்டில் இருக்கிற முக்கியமான கோவிலான கொங்காலம்மன் கோவிலுக்கு தாங்க. இன்றைக்கி இந்த கோவிலோட வரலாறு பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க. ஈரோட்டில் முதன்மையான கோவிலாக விளங்குற கொங்காலம்மன் கோவில் பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதுங்க. கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு கல்வெட்டுக்கள் கூறுதுங்க. கொங்கு நாட்டினோட குலதெய்வமாக இந்த கொங்காலம்மன் விளங்குகிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் இருந்த கொங்காலம்மனை பார்த்தீங்கன்னா சில பேர் தங்கள் ஊரில் பிரதிஷ்டை செய்வதற்காக மாட்டு வண்டியில் திடி திருடிட்டு போனாங்களாமா. அப்போ வந்து வெப்படைங்கிற ஊருக்கு பக்கத்தில் அணங்கூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்தப்போ வண்டியோட அச்சு முறிஞ்சிருச்சு. அதனால் அந்த திருடருங்க பார்த்தீங்கன்னா அந்த கோ சாமியை அப்படியே விட்டுட்டு ஓடிட்டாங்க. அந்த சிலையை பார்த்து அந்த ஊர் மக்கள் பரவசம் அடைஞ்சு அங்கேயே பிரதிஷ்டை செஞ்சு தெய்வமாக வள வழிபட்டாங்க. இச் இச்சப்ப இந்த இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மக்கள் பார்த்தீங்கன்னா அணங்கூர் போய் அங்கே இருக்கிற கொங்காலம்மனை வணங்கிட்டு வந்துட்டு அதே மாதிரியே ஒரு கொங்காலம்மன் சிலையை செஞ்சு இங்கே பிரதிஷ்டை பண்ணி இங்கே வணங்கினதா ஐதீகங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிலை அந்த சிலை, அந்த ஆதி கொங்காலம்மன் அணங்கூரில் இருக்கிறது. இங்கே இருக்கிற சிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானது தான், ஈரோட்டில் இருக்கிறதும். இது பன்னிரெண்டு கைகளுடன் அம்மன் வந்து காட்சி தர மாதிரி இருக்குதுங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாங்க. ஈரோடு மக்கள் எல்லாருமே அவங்க ஊரில் இருக்கிற எல்லா கோயில் திருவிழாவுக்கும் தீர்த்தம் எடுத்துகிட்டு வரப்ப இந்த அம்மனுக்கு தான் முதல் அபிஷேகம் செஞ்சுட்டு அப்புறம் தான் மற்ற கோயிலுக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது இன்றைக்கும் வழக்கமாக இருக்குது. அப்புறம் இந்த கோயிலில் முக்கியமான ப என்ன என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, பல இந்த நீதி கிடைக்காத பல, அதாவது இந்த பழங்காலத்தில் வந்து கோர்ட்டுலாம் இல்லாதப்போ இங்கே தான் நீதி கேட்டு வந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பிரச்சனையை வந்து சாமி முன்னாடி தீர்த்துக்குவாங்களாமா. அதனால் இந்த அம்மனுக்கு பார்த்திங்கன்னா நீதி வழங்கும் அம்மன் அப்படின்னு ஒரு பட்டப்பேர் இருக்குங்க. மூன்று நிலை ராஜகோபுரத்தோட கம்பீரமாக இந்த கோயில் காட்சி அளிக்குது. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேச்சியம்மன், அப்புறம் முனியப்பன் சுவாமி, காட்டேரி, இந்த மாதிரி பல காவல் தெய்வங்களோட சிலைகள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரத்யங்கரா தேவியோட திருத்தலம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. மகிஷாசுர மர்தினியோட திருத்தலம் அமைஞ்சிருக்குங்க.
அனைவருக்கும் எங்கள் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
வராகி அம்மனுக்கும் இங்கே தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இப்படிப்பட்ட பல சிறப்புகள் வாய்ந்த இந்த அம்மன் சன்னதி பார்த்திங்கன்னா ஈரோடு மா மாவட்ட மக்களுக்கு, பெரும்பாலான மக்களுக்கு குலதெய்வமாகவும் ஈரோடுக்கு காவல் தெய்வமாகவும் விளங்குறாளுங்க இந்த கொங்காலம்மன். கொங்கு மண்டலத்தை ஆளுகின்றதால் இவளுக்கு கொங்காலம்மன் என்ற பெயர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அற்புதமான திருக்கோவில். செவ்வாய் வெள்ளி ஆடி மாதங்கள் முழுவதும், அப்புறம் மார்கழி மாதம் முழுவதும் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகள், சிறப்பு அபிஷேகங்கள் நடக்குதுங்க. தினமுமே இத்திருக்கோ திருக்கோயில் பார்த்திங்கன்னா திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஈரோட்டில் மெயினான இடம், அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மணிக்கூண்டு அப்படிங்கிற பகுதிக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க.
சாமி சுத்தி சுத்தி எனக்கு தர்றாரா எப்ப பார்த்தாலும்.
ஓம் சக்தி பராசக்தி. இந்த கோயிலோட தல விருட்சம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு அரச மரம். அது வந்து இப்போ பட்டு போச்சு. இப்போ இந்த கோவிலை சுற்றியும் ஐந்து மரங்கள் இருக்கிறதா கூறப்படுதுங்க. அதாவது ஐந்து மரங்கள் தலவிருட்சமாக கொண்ட ஒரே கோவில் ஈரோடு மாவட்டத்தில் இந்த கோவில் தாங்க. பாருங்கள், பிரத்யங்கரா தேவி ஆலயம் இதுதான். மூலவர் பிரத்யங்கரா தேவி பாருங்கள், அற்புதமாக ஜொலிக்கிறாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பச்சை மிளகாயால் அர்ச்சனை செய்யப்படுதுங்க. அது எதுக்காகனா நம்மளோட எதிரிகளெல்லாம் அழியணும் அப்படிங்கிறதுக்காக பக்தர்கள்லாம் இங்கே வந்து பச்சை மிளகாயால் அபிஷேகங்கள் செஞ்சு, அதாவது அர்ச்சனைகள் செஞ்சு வழிபடுறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது வந்து பாருங்கள். அம்மனோட அழகு அழகோ அழகு. இரண்டு கண்கள் போதாது இந்த அம்மனை தரிசனம் பண்ண. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பல கல்வெட்டுக்கள் கிடச்சிருக்குதுங்க. இதில் பர்டிகுலராக இந்த தூரிக்கல்லில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சாம் ஆண்டு இந்த தூரிக்கல் நிறுவப்பட்டதாக அந்த கல்லில் எழுதப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய காலத்து கல்வெட்டு ஒன்று கிடச்சிருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு இரண்டாம் வீரபாண்டிய மன்னரோட கல்வெட்டுக்கள் கிடைச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. கொங்கு நாட்டில் இருக்கிற கோயில்லையே மிகவும் முக்கியமான கோயில் இந்த கொங்காலம்மன் கோயில் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இன்றைக்கும் இந்த கோயிலை வந்து சமுதாய பொதுக்கோயில்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொங்கு நாட்டில் பல சமயத்தில் வந்து இங்கே தான் வந்து அதாவது ஒப்பந்தம் போடுறது, அப்புறம் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தப்பட்டு அதுக்கான தீர்வும் கிடைச்சது இந்த கோவிலில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் நீதி கிடைக்காதவங்க இங்கே வந்து நீதி கேட்டு அம்மா வேண்டி இன்றைக்கும் அந்த நீதிக்கு சரியான தீர்ப்பு அம்பாள் வந்து வழங்குறதா ஐதீகங்க. குழந்தை இல்லாதவங்க, அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்கெல்லாம் இங்கே இருக்கிற அம்பிகையை வந்து வணங்கி அந்த குறையெல்லாம் நீங்க பெற்றுக்கிறாங்க. பாருங்கள், இது ரொம்ப பழமையான தலவிருட்சமான அரச மரம். ஆனால் அது பட்டுருச்சு, பட்டு போச்சு.
நான் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்திருந்தேன். அந்த அன்னைக்கு தைப்பொங்கல், பொங்கல் அம்பிகைக்கு வச்சுருந்தாங்க அப்போ தான். பாருங்கள், இது வந்து பிரத்யங்கரா தேவியோட தனி ஆலயம். இது வந்து உள்ளேயே கொங்காலம்மன் கோயிலுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ரெண்டு குதிரை வாகனம், அம்பிகையோட வாகனம் வந்து இங்கே குதிரை தான் இருக்குது. எல்லா கோயிலும் நீங்கள் சிம்ம வாகனத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் குதிரை வந்து வாகனமாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட பல சிறப்புகள் வாய்ந்த கோவிலுங்க. Please subscribe my channel. வாழ்க வளமுடன்.